இணைப்பு பாட பயிற்சி. பாடம் அறிவியல், வகுப்பு 4, நாள் 5 மற்றும் 6, பக்கம் எண் 27 முதல் 31 வரை.
நான்காம் வகுப்பு இணைப்பு பாட பயிற்சி. பாடம் அறிவியல், நாள் 5, பக்க எண் 27 முதல் 29 வரை. பாடத்தலைப்பு சுவாசமும் உடற்பயிற்சியின் தாக்கமும். இப்பாடப்பகுதியில் நாம் உடற்பயிற்சியினால் சுவாச உறுப்புகள் எவ்வாறு செயல்படுகிறது, மேன்மை பெறுகிறது என்பதை காண இருக்கின்றோம். அடிப்படை உடல் இயக்க செயல்பாடுகள், ஃபண்டமெண்டல் ஸ்கில்ஸ், அதாவது நடத்தல் வாக்கிங், ஓடுதல் ரன்னிங், குதித்தல் ஜம்பிங், அமர்தல் சிட்டிங் சார்ந்த சிறு சிறு உடற்பயிற்சிகளையும் விளையாட்டுகளையும் இந்த பாடப்பகுதியில் பாடப்பிரிவு வேளையில் விளையாட இருக்கின்றோம். அனைவரும் வரிசையாக நின்று கொண்டுள்ளீர்கள். முதலில் ஃபால் இன் சிங்கிள் லைன், அனைவரும் வரிசையாக நிற்கவும். அதாவது என்னுடைய லெஃப்ட் சைடு இடதுபுறம் உயரம் குறைவானவர்களும், என்னுடைய ரைட் சைடு வலதுபுறம் உயரமானவர்களும் நில்லுங்கள். Fall in single line. நாம் இப்ப செய்ய இருப்பது சூடேற்றும் பயிற்சிகள். தலையை சுற்றுதல், அதாவது உங்கள் கழுத்து பகுதியை சுற்ற உள்ளீர்கள். நெக் ரொட்டேஷன். நாம் செய்வதை கவனமாக கவனியுங்கள். பின்னர் உங்களுக்கான நேரத்தில் மெதுவாக இப்பயிற்சியினை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு பயிற்சியானாலும் இடதுபுறமும் வலதுபுறமும் இருபுறமும் செய்ய வேண்டும். மிகவும் மெதுவாக செய்ய வேண்டும். கவனிங்க. இப்ப நான் செய்ய போறேன் நெக் ரொட்டேஷன். உங்களுடைய கழுத்து பகுதியை மெதுவா கீழே குனிங்க. இந்த கழுத்து பகுதி இங்க இருந்து மெதுவா சுத்துங்க. இப்ப நம்ம என்ன பண்ணோம்? லெஃப்ட் சைட் டர்ன் பண்ணி சுத்தணும். அதாவது இடதுபுறம் தலையை ரொட்டேஷன் பண்ணணும், வலதுபுறமும் செய்ய வேண்டும். நான் வலதுபுறம் செய்யற கவனிங்க, மெதுவா செய்யணும். கவனிங்க, குனிச்சிட்டுங்க. இங்க தோள்பட்டை தொடட்டும். மெதுவா பின்புறம் போங்க, அதுக்கப்புறம் மெதுவா வாங்க. இதுதான் ஒரு முறை. அடுத்தது தோள்பட்டை சுழற்றுதல், ஷோல்டர் ரொட்டேஷன். லெஃப்ட் ஹேண்ட் இடது கையை சுற்றுதல். அதே போல இந்த பயிற்சியையும் மிக மெதுவாகத்தான் செய்ய வேண்டும். கவனிங்க, நீங்க செஞ்சு பார்க்க வேண்டாம், நான் செய்யறத கவனிங்க. வாய்ப்பு கொடுக்கும் பொழுது நீங்க செஞ்சு பார்க்கலாம். பின்னுக்கு கொண்டு வாங்க.
காதோட ஒட்டுங்க. திருப்பி முன்னால கொண்டு வாங்க. திருப்பி கையை கீழே போடுங்க. இப்ப இதே போல வலது கை, ரைட் ஹேண்ட், இதே போல கைய பின்னுக்கு கொண்டு வாங்க, பின்னால கொண்டு போங்க, காதோட ஒட்டுங்க, முன்னால கொண்டு வாங்க, திருப்பி கையை கீழே போடுங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? பின்புறம் சுத்தணும் இல்லையா? அது போல முன்புறமும் சுத்தணும். ஹிப் ரொட்டேஷன், இடுப்பை சுற்றுதல். இடுப்பகுதி எங்க இருக்கு? இங்க. கை வச்சிட்டீங்களா? கவனிங்க, அப்புறமா செய்யலாம். சரிங்களா? உங்களோட இடுப்பு பகுதியை கை வச்சுக்கோங்க. உங்களுடைய கட்டை விரல் பின்பக்கம் இருக்கட்டும், இந்த 4 விரல்களும் முன்பக்கம் இருக்கட்டும். இடுப்பகுதியில கை வச்சுக்கோங்க. காலை கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க. முன்பக்கம் அப்படியே வந்து வலதுபுறம் வந்து அப்படியே ஒண்ணு வட்டம் போடுற மாதிரி மெதுவா சுத்துனா ஒரு சுற்று. இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம்? இடதுபுறம் சுத்தியாச்சு, வலதுபுறமும் ஒரு சுற்று வரணும். செய்யலாமா? கவனிங்க, அப்புறம் செய்யுங்க. மெதுவா குனிஞ்சி முட்டிக்கால் மடங்காம ஹிப் ரொட்டேஷன் ஒண்ணு பண்ணணும். Very good. இது வந்து ஒரு சுற்று. அடுத்து கணுக்கால்களை சுற்றுதல். கணுக்கால்னா எதுப்பா? பெண் குழந்தைகள் கொலுசு போடுறீங்க இல்லையா, அந்த இடம் தான் கணுக்கால். அந்த கணுக்கால சுத்த போறோம். சுத்தலாமா? காலை எடுத்துக்கோங்க, முன்னால நீட்டுங்க. இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன், என்னோட இடதுபுறம் காலை எடுத்திருக்கேன், லெஃப்ட் சைடு காலை எடுத்திருக்கேன். காலை நீட்டிட்டு கணுக்கால் மட்டும் சுத்துற மாதிரி சுத்துறேன். இதுவும் அதே மாதிரிதான். லெஃப்ட் சைடு சுத்தணும் அப்படின்னா திருப்பி ரைட் சைடு, லெஃப்ட் சைடு ஒரு ரவுண்டு, ரைட் சைடு ஒரு ரவுண்டு. Very good. கவனிச்சிங்களா? வச்சாச்சு. நீங்க செய்யுங்க. ரைட், அதே போல ரைட் லெக் சுத்தலாமா? கணுக்கால்களை சுற்றுதல். இந்த காலை உருட்டுங்க, உயர்த்தியாச்சு. சுத்த ஆரம்பிங்க. இந்த காலையும் கணுக்காலையும் லெஃப்ட் சைடு ஒரு முறை, ரைட் சைடு ஒரு முறை, அதாவது வலதுபுறம் ஒரு முறை, இடதுபுறம் ஒரு முறை. சுத்தியாச்சா? இந்த பயிற்சியையும் 3 முறை செய்யணும். இந்த பயிற்சியை எதுக்கு செய்யறோம்? உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக. இது வரைக்கும் நீங்க இந்த ஆயத்த பயிற்சிகளை அரைவட்டத்துல நின்று செஞ்சு பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப லைன் ஃபார்மேஷன், அதாவது இப்ப நீங்க அத்தனை பேரும் 3 வரிசையா பிரிஞ்சு நிக்க போறீங்க. இப்ப நாம நடைப்பயிற்சிகள் பத்தி பார்க்க போறோம். எப்பொழுது நடந்தாலும் நிமிர்ந்து நேராக கைகளை வீசி நடத்தல் வேண்டும். நிமிர்ந்து நேராக முன்னோக்கி நடத்தல், நேர்கோட்டு நடத்தல். நீங்க எங்க நிக்கிறீங்களோ அங்க இருந்து இப்ப நான் உங்களுக்கு ஒரு கோடு போட்டு போறேன். அந்த கோட்லயே நீங்க நடக்கணும். நடக்கலாமா? நடக்க பார்க்கலாம். முன்னோக்கி நடத்தல், நிமிர்ந்து நேராக முன்னோக்கி நடத்தல். இப்ப எங்க நின்னுட்டு இருக்கீங்களோ அங்கிருந்து பின்புறம் நோக்கி நடக்க போறீங்க. பின்னோக்கி நடத்தல். கவனிங்க, பின்னோக்கி நடத்தல். அடுத்த பயிற்சி வளைந்து வளைந்து நடத்தல். இப்ப நாம சிறிய சிறிய பயிற்சிகள் செஞ்சோம் இல்லையா? எல்லோரும் உங்களுடைய நெஞ்சு பகுதியில கை வச்சு பாருங்க பாக்கலாம். எப்படி இருக்கு உங்க சுவாசம்? வேகமா போயிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கா? இது சரியான முறை. சுவாசத்திற்கு இந்த எளிய பயிற்சிகள்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. உங்க சுவாச உறுப்புகள் சரியான முறையில இயங்கணும் அப்படின்னா இது மாதிரி சிறு சிறு பயிற்சிகள் தேவை. இந்த பயிற்சிகள் எல்லாமே நீங்க தனியாகவே செஞ்சு பார்க்கலாம். ரெண்டு குழுவா பிரிஞ்சுக்க போறீங்க. இப்ப நாம என்ன பார்க்க போறோம்? யானை போல தொடர்ந்து ஓட போறோம். யானை பிடிக்குமா? எல்லாத்துக்கும் பிடிக்கும். யானைக்கு என்ன இருக்கு? தும்பிக்கை. யானை எப்படி நடக்கும்? ரொம்ப மெதுவா தும்பிக்கைய ஆட்டி ஆட்டி நடக்கும். அது போலதான் இப்ப நாமளும் நடக்க போறோம். இந்த ரெண்டு குழுவும் எவ்வளவு காலத்தை எடுத்துக்குது அப்படின்னு பார்த்துட்டு யார் வின்னர்னு நான் சொல்ல போறேன். பார்க்கலாமா? யானை தொடர் ஓட்டம். யானைக்கு என்ன இருக்கு? தும்பிக்கை. யானை எப்படி வரும்? ரொம்ப நிதானமா பொறுமையா ஆடி அசைந்து வரும். நடக்கலாமா? கவனிங்க. யானை தும்பிக்கை ஆட்டுது. வருதா? ரெண்டு குழுவும் யானை போல் தொடரோட்டத்தை முடித்து விட்டீர்கள். Very good. கிட்டத்தட்ட ஒரே நேரத்தை தான் எடுத்துக்கொண்டீர்கள். இரண்டு குழுவிற்கும் வாழ்த்துக்கள். இப்ப குழுவா இல்ல, தனித்தனியா நீங்க செஞ்சு பார்க்கலாம். எல்லாருமே ஒரே வரிசையில் நில்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க, டிஸ்டன்ஸ் எடுங்க. ஓகே. தாவி தாவி குதித்தல். நல்லாவே தாவி குதிப்போம், அப்படித்தானே? அது முறையா பண்ணணும். பண்ணலாமா? சூப்பர். அதுக்கப்புறம் ஓட்டப்பயிற்சி, ஓடுதல். எப்படி ஓடணும்? நான் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை கோட்டு போட்டுறேன். அந்த கோட்டு வரைக்கும் ஓடிட்டு திரும்ப உங்க இடத்துக்கு போய் நின்னுக்கணும். சரிங்களா? ரெடி, 1 2 3. சூப்பர். ஓடுங்க பார்க்கலாம். அருமையா ஓடுனீங்க. சரி, அப்படியே இடத்துல நில்லுங்க. எல்லாரும் கவனிங்க. உங்களோட நாடி திருப்ப கவனி பார்க்கலாமா? மணிக்கட்டை எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பெருவிரலையும் உங்களுடைய ஆட்காட்டி விரலை எங்கேயும் வச்சு பாருங்க. நாடி திருப்பி பார்க்கலாம். எல்லாருமே பார்க்கலாமா? எப்படி இருக்கு? வேகமா அடிக்கிற மாதிரி இருக்கா? சூப்பர். அதே போல இடது நெஞ்சின் மேல் கை வைங்க பார்க்கலாம். கவனிச்சிங்களா? எப்படி இருக்கு? ரொம்ப அதிகமா துடிக்கிற மாதிரி இருக்கா?
துடிப்பு கேட்க முடியுதா? சூப்பர். நீங்க காலையில எழுந்து பார்க்கும் பொழுது இதே போல கை வச்சு பாருங்க. இது மாதிரி வேகமா உணர முடியுமா? முடியாது. ஆனா இப்ப நீங்க எல்லோரும் முறையான உடற்பயிற்சி செஞ்சிருக்கீங்க. அப்ப எப்படி இருக்கும்? உங்களுடைய சுவாச உறுப்புகள் அனைத்தும் முறையா வேலை செஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த நாடி துடிப்பும் இதய துடிப்பும் அதிகமா துடிக்கிற மாதிரி கேக்குது. சரி, இப்ப எல்லாத்துக்கும் ஒரு நிமிடம் எடுத்துக்கலாம். ஒரு நிமிடங்கிறது 60 நொடிகள். இந்த 60 நொடிகள்ல உங்களுடைய ஹார்ட் பீட், நெஞ்சில எத்தனை சவுண்ட்ஸ் கேக்குதுன்னு கவனிக்கலாமா? ரெண்டு ரெண்டு பேரா நில்லுங்க. மாத்தி மாத்தி கை வச்சுக்கோங்க. கவனிக்கலாமா? டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நிமிடம் மட்டும். எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. எவ்வளவு வந்துச்சு உங்களுக்கு? 120. சூப்பர். உங்களுக்கு 110, உங்களுக்கு 118. எப்படி இருக்கு துடிப்பு? இப்ப கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு. உங்களோட உடல் உறுப்புகள், சுவாச உறுப்புகள் அனைத்தும் வேலை செய்யுது. நம்மளுடைய சுவாச உள்ளுறுப்புகளை சீரா வைத்துக் கொள்வதற்கு எளிய உடற்பயிற்சிகள் தேவைப்படுது. சின்ன சின்ன விளையாட்டுகளும் தேவைப்படுது. நீங்க முடிந்தவரை இன்டோர் கேம்ஸ் வீட்டுக்குள்ளேயே விளையாடுறதை தவிர்த்து பாதுகாப்பான முறையில கட்டாயம் சின்ன சின்ன பயிற்சிகளை மாலை நேரங்கள்ல செய்யணும். சிறு சிறு விளையாட்டுகளை தனியாகவோ குழுவாகவோ விளையாடலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சா? இந்த பயிற்சியெல்லாம் தினந்தோறும் செஞ்சு பாருங்க. Neck rotations, shoulder rotations, hip rotations, ankle rotations இந்த 4 பயிற்சிகளும் செய்யும் பொழுது மெதுவாக செய்ய வேண்டும். அதே போல குதிக்கும் பொழுதும் பாதுகாப்பா குதிக்கணும். நன்றி. இணைப்பு பாட பயிற்சி வகுப்பு 4ஆம் வகுப்பு, பாடம் அறிவியல், பாடத்தலைப்பு காற்று, பக்க எண் 29, 30, 31, நாள் 6ஆம் நாள். எரிதலுக்கு காற்று தேவை என்பதனையும் காற்றுக்கு அழுத்தம் உண்டு என்பதனையும் இப்பாடப்பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். குழந்தைகளே, உங்களிடம் சைக்கிள் உள்ளதா? யாராட்ட சைக்கிள் இருக்கு? 4-5 பேர் வச்சிருக்கீங்க போல இருக்கு. சரி, மிதிவண்டிக்கு எத்தனை சக்கரம்? சரிதான்ப்பா, 2 சக்கரம். மிதிவண்டிக்கு 2 சக்கரங்கள். சக்கரத்தில் என்ன இருக்கும்? சக்கரத்தில் டியூப். டியூப் இல்லாததும் இருக்கு, டியூப்லெஸ்ஸும் இருக்கு. டியூபில் நாம் என்ன செய்கிறோம்? காற்று அடிக்கிறோம், அப்படித்தானே? ஏன் காற்று அடிக்கிறோம்?
யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? டியூபில் காற்று இல்லையெனில் மிதிவண்டியை இயக்க இயலாது, மெதுவா போகும், தள்ளிட்டு தான் போகணும். சரி, இந்த டியூபில் காற்றை நிரப்புவதால் மிதிவண்டி வேகமாக செல்கிறது. அது இல்லாம சக்கரம் உருளுவதற்கான மென்மையை இந்த காற்று கொடுக்கிறது. நீங்கள் எல்லோரும் கற்பூரம் பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? கற்பூரம் எரியும் போது ஒரு மூடிக்கொண்டு நிரப்பினால் என்னவாகும்? கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு மூடி போட்டு மூடிட்டா என்னவாகும்? கற்பூரம் எரியுமா? கற்பூரம் எரியாது. ஏன் எரியாது? யார் சொல்றீங்க? சரி, காற்று இல்லாம கற்பூரம் எரிவது இல்லை, அணைந்துவிடும். சரி, குப்பைகளை எரிக்கலாமா? எரிக்க கூடாது. ஆனா குப்பைகள் நம்ம எரிச்சுட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா? இந்த குப்பைகளை தீ வைக்கும் போது திடீர்னு காற்று அடிக்குது. அப்ப என்னவாகும்? அதை பார்த்திருக்கீங்களா நீங்க? பார்த்திருக்கீங்க. என்னவாகும்? அந்த குப்பைகள் சரியா சொன்னீங்க, வேகமா எரியும். என்ன காரணம்? காற்று. ஏனெனில் காற்று என்னது? காற்றில் உள்ள ஆக்சிஜன் எரிதலுக்கு துணை புரிகிறது. காற்று இல்லாமல் எரிதல் நிகழாது. சரி, எரிதலுக்கு காற்று தேவை. இதை நம்ம ஒரு சோதனை செஞ்சு பார்க்கலாமா? மிக எளிய சோதனை தான். பொருட்கள் எரிவதற்கு காற்று அவசியம். இதனை ஒரு சோதனை மூலம் பார்க்கலாமா? மிக எளிய சோதனை தான். இதுக்கு என்ன வேணும்? ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, ஒரு கண்ணாடி டம்ளர், மெழுகுவர்த்தி இருக்கு இல்லைங்களா? அந்த மெழுகுவர்த்தி எரிய விடுங்க. மேலே கண்ணாடி டம்ளர் போட்டு மூடி பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? மெழுகுவர்த்தி எரியாது. ஏன்? அதற்கு தேவையான காற்று அங்க இல்லை. அந்த மூடி போட்டதுனால எரிவதற்கு தேவையான காற்று இல்லாதனால மெழுகுவர்த்தி அணைந்து விடுகிறது. தட்டு எரிகிற மெழுகுவர்த்தியில மூடி போட்டோம்னா என்ன ஆகும்? மெழுகுவர்த்தி எரியாது. இந்த சோதனையில நீங்கள் தெரிந்து கொண்டது என்ன? யார் சொல்றீங்க? சரி, பொருட்கள் எரிவதற்கு காற்று மிக அவசியம். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? சரியா தவறான்னு சொல்லுங்க பார்க்கலாம். காற்று இல்லாமல் பொருட்களை எரிய வைக்க இயலும். சரியா தவறா? தவறு. காற்று இல்லாமல் பொருட்களை எரிய வைக்க இயலாது. பொருட்கள் எரிவதற்கு காற்று மிக மிக அவசியம். இந்த பாடப்பகுதியிலேயே காற்றுக்கு அழுத்தம் உண்டு, இதுலயும் நம்ம பார்க்க போறோம்.
இதையும் ஒரு சோதனை மூலமா செஞ்சு பார்க்க இருக்கோம். இதற்கு தேவையான பொருட்கள்: இங்கு, சிவப்பு வண்ண மை, கண்ணாடி டம்ளர், உறிஞ்சு குழல் ஸ்ட்ரா. எடுத்துக்கலாமா? கண்ணாடி டம்ளர், இதுல தண்ணி ஊற்றணும், சிவப்பு வண்ண மைய கலக்கணும், அதற்கு மேலே ஸ்ட்ரா வைக்கணும். அப்புறம் சிறிது நேரத்துக்கு பிறகு உங்களுடைய கட்டை விரலால ஸ்ட்ராவோட உறிஞ்சுக்குழலோட மேல் பகுதியை அழுத்தி பிடிச்சுக்கணும். அப்புறம் என்ன ஆகும்? இந்த ஸ்ட்ராவை எடுத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரால நீர் ஏறிய நீர் கை எடுத்த பிறகு கீழே வந்துவிடும். உறிஞ்சு குழலின் மேற்புறத்தில் ஆள்காட்டி விரலால் மூடும்போது காற்றழுத்தம் மேலே குறைகிறது. கீழ்ப்புறம் அழுத்தம் அதிகரித்து நீர் கீழே விழாமல் தடுக்கப்படுகிறது. இதிலிருந்து காற்றுக்கு அழுத்தம் உண்டு என்பதனை நாம் அறிந்து கொண்டோம். இதே போல நீங்களும் செஞ்சு பார்க்குறீங்களா? செய்து பாருங்கள். குழுவா செஞ்சாலும் சரி, தனிநபரா செய்தாலும் சரிப்பா. செஞ்சு பார்க்கலாமா? இதே போல காற்றுக்கு அழுத்தம் உண்டு என்பதனை இன்னொரு சோதனையின் மூலம் அறியலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கண்ணாடி டம்ளர், சிறிதளவு நீர், ஒரு கார்ட்போர்டு அட்டை, மெல்லிய அட்டை. செஞ்சு பார்க்கலாமா? நான் செய்யற கவனிங்க, அதுக்கப்புறம் நீங்க செஞ்சு பழகலாம். ஒரு கண்ணாடி டம்ளரில் நீரை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்தாச்சா? ஊத்தி வச்சிருக்கேன். ஒரு சிறு அட்டையால் மூடுங்கள். பின்னர் மெதுவாக தலைகீழாக கவிழ்த்து என்ன நிகழ்கிறது என்பதை கவனியுங்கள். எல்லாரும் கவனிச்சு பாருங்க. இப்ப அட்டை விழுந்திருக்கா? அட்டை விழுல. அட்டை விழுல. என்ன காரணம் யோசிங்க. என்ன காரணம் அப்படின்னா காற்றோட அழுத்தம் தான். காற்றின் அழுத்தம் அட்டையை கீழிருந்து மேல் நோக்கி தள்ளப்படுவதால் அட்டை டம்ளருடன் ஒட்டிக்கொள்கிறது. அதனாலதான் அட்டை கீழே விழல. இச்சோதனையின் மூலம் நாம் அறிந்து கொண்டது என்ன? யார் சொல்றீங்க? சரி, காற்றுக்கு அழுத்தம் உண்டு. இப்ப நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப நம்ம சோதனை பண்ணி பார்த்தோம் இல்லையா?
இந்த சோதனையில் அட்டை ஏன் டம்ளருடன் ஒட்டிக்கொள்கிறது? Very good. காற்றின் அழுத்தம் கீழிருந்து மேல் நோக்கி தள்ளப்படுவதால் அட்டை டம்ளருடன் ஒட்டிக்கொள்கிறது. அதனாலதான் அட்டை கீழே விழலை. உங்கள் எல்லோருக்கும் பலூன் ரொம்ப பிடிக்கும், பலூன் ஊதுறது ரொம்ப பிடிக்கும். இப்ப எல்லாருக்கையும் நான் பலூன் கொடுக்குறேன். 2 பலூனை எடுத்துக்கோங்க. ஆளுக்கு ஒரு பலூன் ஊதுங்க, சரிங்களா? நானும் பலூன் ஊதுறேன். இந்த பலூனை இந்த புறமும் இந்த பகுதியும், இன்னொரு பலூனை இந்த பகுதியும் கட்டி விடலாமா? சரி, கட்டியாச்சு. இப்ப இந்த 2 பலூனுக்கும் நடுவில் சற்று இடைவெளி விட்டு வைத்துக் கொள்ளுங்கள். நூல் வச்சு கட்டிக்கிட்டீங்களா? நூல் இருந்தாங்க எடுத்துக்கோங்க, கட்டிக்கோங்க. இப்ப இந்த 2 பலூனுக்கு நடுவுல நான் காற்று ஊத போறேன். கவனிங்க, 2 பலூன் என்ன ஆகுது? பக்கத்துல வருதா? இதற்கு என்ன காரணம்? காற்றோட அழுத்தம் தான். இப்ப இங்க காற்று ஊதுன, அதனால இந்த இடத்துல இருக்க காற்று என்ன ஆகுது? வெற்றிடமாகுது. இந்த புறமும் இந்த பகுதியும் இருக்கக்கூடிய காற்றோட அழுத்தத்தின் காரணமாக 2 பலூன்களும் அருகருகே வருகிறது. இந்த சோதனையின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொண்டது காற்றின் அழுத்தம். காற்றுக்கு அழுத்தம் உண்டு. இப்பாடப்பகுதிக்கான மதிப்பீடு. எரிதலுக்கு காற்று மிக மிக அவசியம். இந்த கூற்று சரியா தவறா? யார் சொல்றீங்க? எரிதலுக்கு காற்று மிக அவசியம். சரி, இந்த கூற்று சரி. அடுத்த கேள்வி, காற்றுக்கு அழுத்தம் உண்டா இல்லையா? சரி, காற்றுக்கு அழுத்தம் உண்டு. உனது மிதிவண்டி சக்கரங்களில் என்ன நிரப்பப்படுகிறது? மிகச்சரி, காற்று. ஒரு சில பொருட்களோட பெயர்கள் நான் சொல்றேன். அந்த பொருட்கள் திடப்பொருளா, திரவ பொருளா, வாயு பொருளா அப்படின்னு நீங்க பதில் சொல்ல போறீங்க. சொல்லலாமா? ரெடி. எண்ணெய் என்ன பொருள் இது? வெரி குட், எண்ணெய் திரவ பொருள். மேசை. மேசை என்பது என்ன பொருள்? மிகச்சரி, திடப்பொருள். புகை. புகை என்பது என்ன பொருள்? வெரி குட், புகை என்பது வாயு பொருள்.
இன்னொரு கேள்வி, சரியா தவறா? காற்றுக்கு அழுத்தம் உண்டு. சரியா தவறா? சரி, வெரி குட். காற்றுக்கு அழுத்தம் உண்டு. பொருட்கள் எரிவதற்கு காற்று தேவையில்லை. சரியா தவறா? தவறு. பொருட்கள் எரிவதற்கு காற்று தேவை. Very good. எல்லா கேள்விக்கும் அருமையா அழகா பதில சொல்லியிருக்கீங்க. நன்றி.